அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையின் முதல் வரியில் முதல் பகுதி. கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் எங்களை கடவுள் கிறிஸ்துவின் வெற்றி பவனியில் பங்கு கொள்ள செய்தார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கிறிஸ்துவின் வெற்றி பவனியில் பங்கு கொள்ள செய்வது என்றால் என்ன என்பதற்கு திரு வெளிப்பாடு புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறை வார்த்தை நமக்கு பதில் சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாத்தான் மீது வெற்றி பெற்று தந்தையின் அரியணையில் அவரோடு வீற்றிருப்பது போல் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து சாத்தான் மீது வெற்றி பெற்ற எங்களுக்கும் கிறிஸ்து இயேசுவின் அரியணையில் அவரோடு வீற்றிருக்கும் உரிமை பேற்றை கடவுள் தருவார் என்பதைத்தான் புனித பவுல் எங்களை கடவுள் கிறிஸ்துவின் வெற்றி பவனியில் பங்கு கொள்ள செய்கிறார் என்று எழுதுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்ந்து சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து சாத்தான் மீது வெற்றி பெற்று தந்தையாம் கடவுளின் அரியணையில் வீற்றிருக்கிறார். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும் புனித பவுலும் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து சாத்தான் மீது வெற்றி பெற்று வாழ்ந்ததால் தந்தையாம் கடவுள் ஆண்டவர் இயேசுவின் அரியணையில் அவரோடு என்றும் வீற்றிருக்கும் உரிமையை அவருக்கு தருவார். அதே போல் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும் நாமும் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து நாமும் சாத்தான் மீது வெற்றி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொன்னால் தந்தையாம் கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அரியணையில் அவரோடு என்றும் வீற்றிருக்கும் அந்த உரிமை பேற்றை நமக்கும் அளிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சாத்தான் மீது வெற்றி பெறும் எவருக்குமே இயேசுவின் அரியணையில் அவரோடு வீற்றிருக்கும் உரிமையை கடவுள் தருவார் என்று சொன்னால் இயேசுவோடு இணைந்து வாழும் நாமும் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து சாத்தான் மீது வெற்றி பெற்று வாழும் போது இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் தந்தையாம் கடவுள் இயேசுவின் அரியணையில் அவரோடு என்றும் நாம் வீற்றிருக்கும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்திருக்கிறீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசுவோடு இணைந்து வாழும் நாங்கள் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்ந்து சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து இந்த உலகில் நாங்கள் சாத்தான் மீது வெற்றி பெற்று வாழும் போது இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் இயேசுவின் அரியணையில் அவரோடு வீற்றிருக்கும் உரிமை பேற்றை எங்களுக்கு தருவதாக உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் இயேசுவோடு இணைந்து வாழும் நாங்கள் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்ந்து சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து சாத்தான் மீது நாங்கள் வெற்றி பெற்று வாழும் போது அப்பா, எங்களுக்கும் இயேசுவின் அரியணையில் அவரோடு என்றும் வாழும் உரிமை பேற்றை தந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய மக்களுக்கு நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை விண்ணிலிருந்து நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.